ஐரோப்பா நாறுது. நம்மளெல்லாம் வம்பிழுத்ததுக்கு இன்னமும் அடிச்சுக்கிட்டு நாறணும் அப்படிங்கிறதான் நம்மளோட ஆசை. எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். இப்போ பெரிய அளவில் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ஒட்டுமொத்த உலகமும் சிக்கியிருக்கு அப்படின்னு சூட ஏற்றி சத்தியம் பண்ணிக்க, எங்கடா உன் வீட்டில் நீயே சத்தியம் பண்ணிக்க அப்படின்னு திமிரு பிடிச்சி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உண்மையிலேயே அவனுங்க தான் சிக்கியிருக்காங்க. அதுவே இப்போ தான் லேட்டாக தெரியுது. இந்த சிக்கல்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளெல்லாம் என்ன சொல்லி வம்பிழுத்தாங்களோ அதே விஷயத்த அவர்களும் செய்ய தயாராகிட்டார்கள். அதை பற்றி தான் விரிவாக பார்ப்போம். முதல்ல நம்மளை டீல் பண்ணார்கள். அடுத்து அன்னை அமெரிக்காவையே டீல் பண்ணார்கள். என்ன அப்படின்னா, நம்மளை என்ன சொன்னாங்க, நீங்கள் உங்கள் தேவைக்காக ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குதுன்னு வாங்கலாம், ரொம்ப தப்பு, ரொம்ப அநியாயம். அப்புறம் சீனாவோ பாகிஸ்தானோ வம்பிழுத்தா நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னாங்க. டேய், நாங்கள் உங்களை கூப்பிடவே மாட்டோம், முதல்ல அந்த ரெண்டு பயலுகளை எங்கே வம்பிழுப்பேன்னு சொல்ல சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம். அதோடு அடங்கி போயிட்டாங்க. இப்போ அமெரிக்கா பெரிய அளவு டாரிஃப் வார போடும்போது அமெரிக்காவை பார்த்து இவனுங்க சொன்னது ஒன்றே ஒன்று தான், இங்கே படுறா, ஒரே நேரத்தில் சீனா அது ஐரோப்பா ரெண்டு பேரையும் பகைச்சிக்கிட்டு உன்னால் வண்டியே ஓட்ட முடியாதுன்னாங்க. இப்போ ஐரோப்பாவில் நிலமை என்ன அப்படின்னா, ஐரோப்பா யுத்தத்துக்கு முன்னாடி பெரிய அளவு ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய நேச்சுரல் கேஸை தான் பெரிய அளவு டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இஷ்டத்துக்கு அங்கேருந்து கச்சா எண்ணெய் இறக்குறது டிஸ்கவுண்ட்டில், அதை வச்சே தங்களோட பொருளாதாரத்தை ஜாம் ஜாமுன்னு ஜமாளிச்சுக்கிட்டாங்க. நல்ல விஷயந்தான், புத்திசாலியாக பொழைச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் மறைச்சிட்டு வாழலாம், மறைச்சிட்டு வாய் பேசலாம், அது கூட ரெண்டு கூட தப்பு இல்லை. ஆனால் மறைச்சிட்டு ரஷ்யாவே தூக்கி போட்டு மிதிக்கலாம் கிளம்பி போனால் கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. அதில் தான் 3 வருஷம் வண்டி ஓட்டினார்கள். அட் ஹை காஸ்ட்டு தான். அந்த ஹை காஸ்ட்டு கொடுத்த எங்கேருந்து வாங்கினாங்க அப்படின்னா, அண்ணன் அமெரிக்கா கிட்டேருந்து, மீதியை கத்தார்கிட்ட இருந்து. கத்தார்கிட்ட இருந்து வாங்கினெல்லாம் பெரிய கூத்து. காரணம் என்னென்னா, இந்தியாவோட டீலை பிரேக் பண்ணி அவர்கள் சப்ளையை மாற்றிக்கிட்டாங்க. அப்படி பிரேக் பண்ணும்போது கணிசமான நஷ்ட ஈடு கொடுக்கணுமே இந்தியாவுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு நாங்களே தரோம் அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே கத்தார் நமக்கு சப்ளை பண்ணதை காட்டிலும் 2 மடங்கு விலை. அதுக்கப்புறம் நமக்கு தர வேண்டிய நஷ்ட ஈடு எல்லாத்தையும் கொடுத்து தான் வாங்கிட்டு போனாங்க. இருந்தாலும் இம்மீடியட்டாக எவ்வளவு தான் சப்ளையை கத்தாரால் பெருக்க முடியும்? அதனால் இஷ்டத்துக்கு மோட்ரு போட்டு செலவு பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாதுல்ல, மாட்டிக்கிட்டார்கள். இப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் காஸ்ட்டு அப்படிங்கிறது ஹை காஸ்ட்டு. வாங்கிட்டு போய் மெயின்டெனன்ஸு, ஃப்ளோட்டிங் மெயின்டெனன்ஸு. அதுக்கடுத்து அண்ணன் அமெரிக்கா கேட்கவே வேணாம். ரஷ்யா கிட்டேருந்து எப்படா இவனுங்க பர்சன்டேஜை மாற்றுறதுன்னு துடிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கும் பெரிய அளவு பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு. இப்படியே 3 வருஷம் ஓட்டியாச்சு, இனிமேல் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன்டா ஹை காஸ்ட் பத்தலையா அப்படின்னா, ஹை காஸ்ட்டை கூட தாங்கிடலாம், இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கலாம். ஆனால் அண்ணன் அமெரிக்கா ரொம்ப வம்பு பண்ணுறான் நம்மக்கிட்ட. திடீர்னு சப்ளையை கூட நிறுத்தி பிடுவான். ட்ரம்ப் பையில நம்பவே முடியாது. சப்ளையை நிறுத்தி பிடுவான், இல்லை சப்ளையை கூட்டி பிடுவான். அவன் பாட்டு 100% வரி அப்படின்ட்டு போயிடுவான் சிம்பிளாக. இல்லை தரவே மாட்டேன்டா போடா, முடிஞ்சதை பார்த்துக்கடா அப்படின்னு ஒரு 3 நாள் பிரேக் விட்டா கூட நம்ம நிலமை நடுங்கி போயிடுவோம் அப்படின்ட்டாங்க. சரி, எங்கே தான் போகிறது? கத்தார்கிட்ட தான் போகணும். கத்தார் சொல்லிட்டாங்க தெளிவாக, டேய் நீ வந்தால் இஷ்டத்துக்கு சப்ளையை மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது, இனிமே ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து உன் கைக்கு கொடுத்தா மட்டும்தான். இன்னி போகிற சப்ளையெல்லாம் துண்டிச்சுக்கிட்டா அப்புறம் கத்தாரை துண்டிச்சிருவாங்க அம்புட்டு பயலுகளும். அதனால் இதுவரை என்ன ட்ராக்ல போதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. காஸ்ட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும், அதை மட்டும் பார்த்து செட்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கத்தார் சேஃப் சைடுக்கும் போயிருச்சு. தன்னோட மார்ஜினையும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு. அமெரிக்கா கிட்ட போய் இதே மாதிரி சொல்ல முடியுமா? எல்லா சண்டையும் விட்டுருவோம், எங்களுக்கு இதில் கரெக்டாக நடந்துக்க அப்படின்னு? போகவும் முடியாது, பேசவும் முடியாது. அதனால அமெரிக்கா விட்டுட்டு பார்த்தா அப்படின்னு பேசாமல் உட்காந்துட்டாங்க அரசியல்வாதிகள். அங்கே உள்ள பிஸ்னஸ் மேன் உட்காருவாங்களான்னு கேட்டால் மாட்டாங்க. அவனுங்க ரஷ்யா கிட்டே போயிடுவோம்டா, எதுக்குடா இப்படி ஊரு பூரா சுற்றிக்கிட்டு, ரஷ்யா கிட்டே வாங்கிடுவோம், நீ போட்ட பேனை பூரா எடுத்து விட்டுரு, அதை 27 வரை தடை அப்படி இப்படி பேசிக்கிட்டு திரியிறல, இனிமேல் பேசாத, ரஷ்யா கிட்டே வாங்கிடுவோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவேண்டா அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் அத்தியாவசியம், இதுல எல்லாம் மல்லு கட்டக்கூடாது அப்படின்னு வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். ஏறக்குறைய இவர்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஒன்று ட்ரம்ப் காலில் விழணும். ட்ரம்ப் காலில் விழுந்தாலும் ஏற்றுக்குவாரா அப்படின்னு தெரியலை, இஷ்டத்துக்கு மிதிச்சுக்கிட்டே இருப்பார். தன்னோட மைலேஜ் கிடைக்கிற வரையும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அமெரிக்காவுக்கு மைலேஜ் எவ்வளோ போனாலும் பத்தாது. காரணம், ஐரோப்பாவும் நல்ல வளமான ஊர் தான். டோல்கேட் போட்டு வசூல் பண்ணுற மாதிரி புடிச்சு இழுத்து தள்ளிடுவார் ட்ரம்ப்பு. அதனால் அந்த பக்கம் போகிறதுக்கு பயம். பேசாமல் யுத்தம் முடிஞ்சப்ப ரஷ்யா கிட்ட போகிறோம், அதுக்கு இப்போவே செட்டில்மெண்ட்டை நோக்கி போயிடுவோம், ரஷ்யா கிட்ட போயிடுவோங்கிறதான் அந்த நாட்டு பிஸ்னஸ் மேன்களோட முழு கோரிக்கையாக இருக்குது. நீ தப்பி தவறி அங்கேயும் தேர்தல் அரசியல் தானே, இதுக்கு ஒத்துக்கலைன்னா ஒரு பயலுக்கு ஃபண்டிங்கே கிடையாது போ அப்படின்ட்டாங்க. இப்போ தான் நம்மளை வம்பிழுத்தாங்க, அது எப்படி வாங்க போச்சு அப்படின்னு. இப்போ நீங்கள் மட்டும் என்னடா பண்ணுறீங்க? ஆனால் சிம்பிளாக சொல்லிடுவாங்க, எங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் அப்படின்னு. நியாயம்லாம் நீ வைக்கலாம், அதே மாதிரி நீயும் இப்போ அடி வாங்கு. நன்றி, வணக்கம்.